கொடிசியா அரங்கில் இரு நாட்கள் நடைபெறவுள்ள இந்திய ராணுவத்தில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் மற்றும் ராணுவ தளவாடங்கள், உள்நாட்டில் தயாரிக்கப்படுகின்ற பாதுகாப்புத்துறை உபகரணங்கள் சார்ந்த கண்காட்சி. கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் திருஞானம் மற்றும் கொடிசியா இயக்குநர்கள் சசிகுமார், சுந்தரம், பொன்ராம் ஆகியோர் கூறுகையில், இந்திய ராணுவ துறையுடன் கொடிசியா டிஃபென்ஸ் இன்னோவேஷன் மற்றும் அடல் இன்குபேஷன் சென்டர் இணைந்து Southern Star Army Academy Industry Interface என்னும் ராணுவ தொழில் உபகரணங்கள் கண்காட்சி கோவை கொடிசியா அரங்கில் இம்மாதம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு தினங்கள் நடைபெறவுள்ளது. இந்தியா ராணுவத்தின் தக்ஷின் பாரத் ஏரியா என்னும் தென்னிந்திய பிரிவின் கீழ் நடைபெறவுள்ள இதில் நமது நாட்டில் தயாராகும் பாதுகாப்புத்துறை உபகரணங்களின் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் வகையிலும், இந்தியா தனது ராணுவ தளவாட உற்பத்தியில் முழு நிறைவு பெறுவதை நம்பிக்கை அளிக்கும் வகையிலும் இக்கண்காட்சி அமையவுள்ளது. இதில் இந்திய ராணுவத்தில் தொடர்புடைய ராணுவ தளவாடங்களை காட்சிப்படுத்துவதுடன் ராணுவ தளவாட தொழிற்சார்ந்த உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்த உள்ளதாகவும், இந்திய ராணுவம், கல்வி மற்றும் தொழில் துறையினர் மூவரும் ஒன்றிணைந்து இம்முயற்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் இக்கண்காட்சியில் இந்திய தரைப்படை, இந்திய விமானப்படை, இந்திய கப்பல் படை, நிதி ஆயோக், தொழில்துறை, தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம், முக்கிய அரசு துறை, கல்வி நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறை சார்ந்த பலரும் கலந்து கொண்டு இந்திய ராணுவத்தின் சீர்மிகு பெருமைகளை கண்டறிய வேண்டும் என தெரிவித்தனர். தொடர்ந்து கண்காட்சி குறித்த விளம்பர அட்டைகளை வெளியிட்டனர்.
வணக்கம். Codissia Defence Innovation Centre, Codissia Defence Innovation and Atal Incubation Centre வந்துங்க வர இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொம்பதாம் தேதி ஒரு ஆர்மி எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறோம். அந்த ஆர்மி எக்ஸ்போ வந்து ஆஹ், அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இப்போ எங்களோட மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சுந்தரம் அவர்கள் ப்ரீஃப் பண்ணுவார்.
அஹ் வணக்கங்க. என் பேர் சுந்தரம், Director, Codissia Defence Innovation and Atal Incubation Centre. நாங்கள் இந்த இருபத்தி எட்டு இருபத்தொம்பது ரெண்டு நாளைக்கு இந்த ஆர்மி எக்ஸிபிஷன் நடத்துகிறோம். இதோட மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா, ஒன்று அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் ஆர்மியும் ஒன்று சேர்த்துறோம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸும் ஆர்மியும் ஒன்று சேர்த்துறது தான் இந்த ஃபங்க்ஷனோட மெயின் க்ரைட்டீரியா. இதில் வந்து ஆர்மி வந்து அவங்க நிறைய அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் அவங்களோட ஓன் ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ்னா, ஆர்மிக்கு என்ன தேவையோ அதை வந்து இண்டஸ்ட்ரீஸில் பார்த்துக்குவாங்க. இண்டஸ்ட்ரி ஆர்மிக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதை வந்து மாற்றி பார்த்துக்குவாங்க. இதில் நடுவில் அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் இப்போ இருந்தே கிரியேட் பண்ணுறோம். நாளைக்கு அவங்க ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியாவோ இல்லை வந்து ஒரு ஆண்டர்ப்ரனரோ வரும்போது அவங்களுக்கு இப்போ இருந்தே அந்த மைண்டில் ஆர்மிக்கு நம்ம இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா, என்ன பண்ணலாம் ஆர்மிக்குன்னு இப்போவே தெரிஞ்சுட்டாங்கன்னா நாளைக்கு அவங்க படிக்கும்போது அதில் இருக்கிற நாலேஜை நல்லா கெயின் பண்ணிட்டு வ- வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இது எல்லாத்தையும் சேர்த்துறோம். ரெண்டாவது, பப்ளிக்குக்கும் ஆர்மியில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய இங்கே அந்த பைப்ஸ் அண்ட் ட்ரம் அந்த பேண்டு வர்றாங்க. அவங்க வந்து அவார்டு வின் பண்ண மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அவங்க தான் வர்றாங்க இங்கே. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு தடவை அவங்க வந்து ட்ரில் பண்ண போகிறாங்க. அது போக அவங்க நிறையா என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் கொண்டு வர்றாங்க. ஆர்மியில் அவங்க ஆர்மி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க கன்ஸு அதெல்லாம் வந்து காமிக்க போகிறாங்க லைவாக இங்கே. ஸோ அந்த ரெண்டு நாளைக்கும் இருக்குது. அது போக ரெண்டு நாளும் கான்ஃபரன்சஸ்ஸு, பேனல் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடக்க போகுதுங்க. அந்த அதில் வந்து அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருப்பாங்க, இண்டஸ்ட்ரியல் மெம்பர்ஸ் இருப்பாங்க, ஆர்மி அஃபிஷியல்ஸும் இருப்பாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து அந்த கான்ஃபரன்சஸும் நடக்கும். ஸோ இதுக்கு எல்லாரும் பப்ளிக் எல்லாரும் யார் வேணாலும் உள்ளே வரலாம், வந்து பார்க்கலாம். அதனால இது எல்லாத்தையும் நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். நீங்கள் எல்லாம் வந்து ஆர்மியில் என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, ஆர்மியோட ரிக்குவயர்மெண்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் அவங்க அந்த மாஸ்டர் எல்லாம் பண்ண போகிறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.